வணக்கம். ஒரு நாடு உருவாகும் போது அதோட ஆன்மாவை எப்படி எழுத்துல கொண்டு வர்றது? அதுவும் இந்தியா மாதிரி எக்கச்சக்க பன்முகத்தன்மை இருக்கிற ஒரு நாட்டுக்கு ஒரே ஒரு சட்ட புத்தகத்தை உருவாக்குறது எவ்ளோ பெரிய சவால். இந்திய அரசியலமைப்பு உருவான அந்த பிரம்மாண்டமான கதையத்தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம்.
யோசிச்சு பாருங்க, சுதந்திரம் கிடைச்ச அந்த சந்தோஷத்துக்கு நடுவுல நம்ம தலைவர்களுக்கு முன்னாடி ஒரு இமயமலை மாதிரி ஒரு கேள்வி நின்னுச்சு. நூத்துக்கணக்கான மொழிகள், கணக்கில்லாத மதங்கள், விதவிதமான கலாச்சாரங்கள், இது எல்லாத்தையும் எப்படி ஒரே சட்டத்துக்குள்ள கொண்டு வர்றது? இது சும்மா ஒரு சட்டத்தை எழுதுற வேலை இல்ல, இது ஒரு தேசத்தோட தலைவலியையே எழுதுற வேலை. அப்பதான் இந்த மாபெரும் கனவை நிஜமாக்க 389 பேர் கொண்ட ஒரு டீம் ஒன்னு சேருது. அவங்க வெறும் அரசியல்வாதிகள் மட்டும் இல்ல, பெரிய பெரிய வழக்கறிஞர்கள், அறிஞர்கள், சமூக சீர்திருத்தவாதிகள்னு மொத்த இந்தியாவோட பிரதிபலிப்பா அந்த சபை இருந்துச்சு. ஒவ்வொருத்தரும் ஒரு பகுதியோட குரலா மட்டும் இல்லாம ஒரு நம்பிக்கையோட குரலாவும் அங்க இருந்தாங்க. சரி, முதல் பகுதிக்குள்ள போகலாம். நம்ம அரசியலமைப்பை உருவாக்குனது உண்மையிலேயே ஒரு மாபெரும் பணி. அந்த வரலாற்று சிறப்புமிக்க பயணத்துக்குள்ள நாமளும் இப்போ போகலாம் வாங்க.
இந்த பயணம் டிசம்பர் 1946ல முதல் மீட்டிங்கோட ஆரம்பிச்சது. ஆனா ஆகஸ்ட் 1947ல டாக்டர் அம்பேத்கர் தலைமையில வரைவு குழுவை அமைச்சதுக்கு அப்புறம்தான் வேலைகள் படுவேகமா நடக்க ஆரம்பிச்சது. அடுத்த 2 வருஷத்துக்கும் மேல கடுமையான விவாதங்கள், வாதங்கள்னு போச்சு. கடைசியா நவம்பர் 1949ல நம்ம அரசியலமைப்பு சட்டத்தை ஏத்துக்கிட்டாங்க. அப்புறம் ஜான்வரி 1950ல ஒரு புதிய குடியரசின் விதியால அது நடைமுறைக்கு வந்துச்சு.
நம்ம அரசியல் அமைப்பை உருவாக்குனவங்க சும்மா ஒரு ரூமுக்குள்ள உட்காந்து யோசிக்கல. அவங்க உலகத்தையே ஒரு பாட புத்தகமா பார்த்தாங்க. கிட்டத்தட்ட 60 நாடுகளோட அரசியலமைப்ப அலசி ஆராய்ஞ்சாங்க. எதுக்கு? காப்பி அடிக்கவா? இல்லவே இல்ல. உலகத்துல இருக்கிற பெஸ்ட் ஐடியாஸை எடுத்து அத நம்ம இந்திய மண்ணுக்கேத்த மாதிரி எப்படி மாத்தலான்னு யோசிக்கிறதுக்காகத்தான்.
2 வருஷம் 11 மாசம் 18 நாள். இது கேக்கறதுக்கு வெறும் நம்பர் மாதிரி இருக்கலாம். ஆனா யோசிச்சு பாருங்க, ஒரு தேசத்தோட எதிர்காலத்துக்காக ஆயிரக்கணக்கான மணி நேரம் உழைப்பு, விவாதங்கள், அர்ப்பணிப்பெல்லாம் இதுக்குள்ள அடங்கியிருக்கு.
2473. அப்பா, என்ன பெரிய நம்பர்னு பாக்குறீங்களா? இதுதான் ஜனநாயகத்தோட அழகு. முன்மொழியப்பட்ட ஒவ்வொரு திருத்தமும் நடந்த ஒவ்வொரு விவாதமும் ஒன்னே ஒண்ணு மட்டும் தெளிவா சொல்லுது. நம்ம அரசியலமைப்பு அவசரத்துல எழுதுனதில்ல, அது ஒவ்வொருத்தரோட குரலையும் கேட்டு கேட்டு செதுக்கப்பட்ட ஒரு சிற்பம்.
இந்த மொத்த ப்ராஜெக்டோட தலைமை சிற்பி டாக்டர் BR Ambedkar தான். வரைவு குழுவோட தலைவரா பலவிதமான கருத்துக்களையும் சிக்கலான சட்ட நுணுக்கங்களையும் ஒன்னா இணைச்சு ஒரு தெளிவான சக்தி வாய்ந்த ஆவணமா மாத்துன பெருமை அவரையே சேரும். அதனாலதான் நாம அவரை இந்திய அரசியலமைப்பின் தந்தைன்னு பெருமையா சொல்றோம்.
சரி, அடுத்த பகுதிக்கு போலாம். இந்தியாவுக்கான ஒரு ப்ளூ பிரிண்ட், அதாவது நம்மளோட பன்முகத்தன்மைக்காகவே செதுக்கப்பட்டது. அப்படி என்னதான் ஸ்பெஷல் இதுல? அது எப்படி இவ்ளோ பெரிய நாட்டோட பன்முகத்தன்மைக்கு ஒரு கேடயமா இருக்கு? வாங்க பார்க்கலாம்.
இதான் இந்திய ஆட்சி அமைப்போட இதயம். ஒற்றையாட்சி சார்பு கொண்ட கூட்டாட்சி. கேட்கவே கொஞ்சம் குழப்பமா இருக்கா? சிம்பிளா சொல்லணும்னா மாநிலங்களுக்குன்னு தனி அதிகாரங்கள் உண்டு. ஆனா அதே சமயம் நாட்டோட ஒற்றுமைக்கு ஏதாவது பிரச்சனைனா மத்திய அரசுக்கு அதிக பவர் இருக்கும். இந்த ஒரு யூனிக் பேலன்ஸ் தான் இந்தியாவை ஒரு நூல்ல கோர்த்த முத்து மாலை மாதிரி ஒன்னா வச்சிருக்கு.
நாம நாடாளுமன்ற சிஸ்டத்தை பிரிட்டன் கிட்ட இருந்து எடுத்திருந்தாலும் ஒரு முக்கியமான விஷயத்துல நாம வேற. அங்க நாட்டோட தலைவர் பரம்பரை பரம்பரையா வர்ற ராஜா அல்லது ராணி. ஆனா இங்க இந்தியால நாட்டோட தலைவர், அதாவது குடியரசுத் தலைவர், மக்களோட பிரதிநிதிகளால தேர்ந்தெடுக்கப்படுறார். இந்த ஒரு சின்ன மாற்றம் தான் நம்மள ஒரு முடியாட்சியிலிருந்து ஒரு முழுமையான குடியரசா மாத்துது.
இப்போ ஸ்கிரீன்ல பாக்குறது வெறும் சட்ட விதிகள் இல்லைங்க. இதெல்லாம் தான் நம்ம ஒற்றுமைக்கும் சமத்துவத்துக்கும் தூண்கள். நீங்க காஷ்மீர்ல பிறந்தாலும் சரி, கன்னியாகுமரியில பிறந்தாலும் சரி, நமக்கு ஒரே குடியுரிமை தான். ஏழை, பணக்கார, ஆண், பெண் பேதம் இல்லாம எல்லாருக்கும் ஓட்டுரிமை. அரசாங்கத்துக்குன்னு எந்த மதமும் கிடையாது, அது எல்லாருக்கும் பொதுவானது. எல்லாத்துக்கும் மேல நம்மளோட அடிப்படை உரிமைகளுக்கு நம்ம அரசமைப்பே கேரண்டி கொடுக்குது.
அடுத்த பகுதிக்கு வந்தாச்சு. நம்ம அரசியலமைப்ப பத்தி ஒரு பெரிய விமர்சனம் இருக்கு. அது ஒரு கடன் வாங்கப்பட்ட பைன்னு, அதாவது ஒரு காப்பின்னு சொல்வாங்க. அது உண்மையா இல்ல அது ஒரு ஸ்மார்ட்டான மூவா? வாங்க பாப்போம்.
இப்போ இந்த டேபிள பாருங்க. ஒரு குளோபல் ஷாப்பிங் மாதிரி தான் இது. தனிநபர் சுதந்திரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க அமெரிக்கா கிட்ட இருந்து அடிப்படை உரிமைகளை எடுத்தோம். நமக்கு ஏற்கனவே பழக்கப்பட்ட ஆட்சி முறைக்காக பிரிட்டன் கிட்ட இருந்து நாடாளுமன்ற சிஸ்டத்தை எடுத்தோம். ஒரு மக்கள் நல அரச உருவாக்க அயர்லாந்து கிட்ட இருந்து உத்வேகம் பெற்றோம். இப்படி ஒவ்வொன்னையும் ஒரு காரணத்தோட தேர்ந்தெடுத்து அதை நம்ம நாட்டுக்கு ஏத்த மாதிரி மாத்தி அமைச்சோம்.
சரி, கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். ஒரு நிமிஷம் யோசிங்க. 70 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின ஒரு புத்தகம் இன்னைக்கு இருக்கிற அந்த டிஜிட்டல் உலகத்துக்கு எப்படி செட் ஆகும்? அதுக்கான ரகசியம் என்னன்னா, நம்ம அரசியலமைப்பு ஒரு கல்வெட்டு இல்ல, அது ஒரு உயிருள்ள ஆவணம்.
நம்ம அரசியலமைப்போட மிகப்பெரிய பலமே இதுதான். அது ஒரு மாதிரி ரப்பர் பேண்ட் மாதிரியும் இருக்கும், அதே சமயம் ஒரு பாறை மாதிரியும் இருக்கும். எப்படின்னு கேக்குறீங்களா? காலத்துக்கு ஏத்த மாதிரி சட்டங்களை மாத்திக்கலாம். இது அதோட நெழிவுத்தன்மை. ஆனா ஜனநாயகம், மதச்சார்பின்மை மாதிரியான அதோட அடிப்படை கொள்கைகளை யாராலும் அவ்வளோ சுலபமா மாத்திட முடியாது. இது அதோட கடினத்தன்மை. இந்த பேலன்ஸ் தான் அதை இன்னைக்கும் நிலைச்சு நிற்க வைக்குது.
சரி, இவ்ளோ பெரிய விஷயத்த செஞ்சா விமர்சனம் இல்லாம இருக்குமா? கண்டிப்பா இருக்கு. இது மத்த நாட்டுல இருந்து கடன் வாங்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. இதுக்கு இந்திய தன்மையே இல்லைன்னு சொல்றாங்க. இதோட மொழி நடை ரொம்ப சிக்கலா இருக்கு. இது வக்கீல்களுக்கு மட்டும்தான் புரியும்னு ஒரு விமர்சனம் இருக்கு.
ஆனா இந்த விமர்சனங்களுக்கு ஒரு மறுபக்கமும் இருக்கு. ஆமா, மத்த நாட்டுல இருந்து நல்ல ஐடியாஸ் எடுத்தாங்க. ஆனா அதை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணல. அதை இந்தியாவுக்காக, நமக்காக மாத்தி அமைச்சாங்க. அதே போல இது ரொம்ப பெருசா சிக்கலா இருக்கிறது ஒரு குறை இல்ல, அது ஒரு பலம். இவ்ளோ பெரிய பன்முகத்தன்மை கொண்ட நாட்டை பாதுகாக்க இவ்ளோ விரிவான ஒரு கவசம் தேவைதான்.
கடைசியா டாக்டர் அம்பேத்கரோட இந்த ஆழமான வார்த்தைகளோட முடிச்சுக்கலாம். இதிலிருந்து என்ன தெரியுது? சட்ட புத்தகம் எவ்வளவு சூப்பரா இருந்தாலும் மட்டும் போதாது, அதை பயன்படுத்துற மக்களாகிய நாம தான் முக்கியம். அந்த அரசியலமைப்ப உயிர்ப்போட வச்சிருக்கிறது நம்ம கையில தான் இருக்கு. அப்போ இந்த அரசியலமைப்போட வெற்றிக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க? யோசிச்சு பாருங்க.